வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னன்றதை நம்ம தெரிந்து கொள்வோம். ஏன்னா அந்த காரணங்கள்லேருந்து நம்ம விடுபட்டால் தான் கண் பார்வையை ஆரோக்கியமாக பராமரிக்க முடியும். ஸோ இப்போ நம்மளுடைய உடலினுடைய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நமக்கே தெரியும். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கு, இதர வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இப்படிப்பட்ட கண் பார்வை திறன் பல்வேறு விதமான காரணங்களால் செயலிழந்து போகுது. இப்போ ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வது ஒரு காரணம், வயசாகக்கூடிய முதுமை காரணம், மரபு வழி உள்ளிட்ட ஜெனட்டிக் ரீசன்ஸு, ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பல காரணிகள் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமையுது. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இதெல்லாமே வந்து தொடர்ந்து கண்கள் தொடர்பான சிக்கல்களை அதிகரிச்சுட்டே கொடுக்கும். இது கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண்ணரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை தினசரி வாழ்வில் எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும், குறிப்பாக ஒரு சில பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போதே கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்திக்கலாம் அப்படின்னா எந்தெந்த பழங்கள்லாம் எடுத்துக்கணும் விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு இந்த ஒரு பழங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை திறன் மேம்படும் அப்படின்னா நீங்கள் சிட்ரிக் அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இந்த சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், இந்த மாதிரி பழங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சிட்ரஸ் பழங்கள் மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண்புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் AMD டீஜெனரேஷனை எதிர்த்து போராடுது. அதே சமயம் தினசரி நீங்கள் உங்களுடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக்கிறது, சிட்ரஸ் பழங்களை ஜூஸாக குடிக்கிறது, இது எல்லாமே உங்களுடைய பார்வையை வாழ்நாள் முழுவதுமாகவே தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சிட்ரஸ் பழங்கள் வந்து கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, கண்களில் ஏற்படக்கூடிய வீக்கம், இப்போ பஃபிங் ஐஸு, கண்களில் வறட்சி ஏற்படக்கூடிய பிரச்சனை, இது மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு சரி பண்ணிடும். ஸோ சிட்ரஸ் அமிலங்கள் பழங்களை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. கண் பார்வை மேம்படுவதற்கு பாதாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் மிகவும் நல்ல தீர்வளிக்கும். குறிப்பாக பாதாம்லலாம் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ அதிகமாக இருக்குது. பாதாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கும். குறைந்தது நீங்கள் 10 பாதாம் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அதுலேருந்து உங்களுக்கு 2.5 கிராம் புரோட்டீன் கிடைக்கும். இது உங்களுடைய திசுக்களை வந்து சரி பண்ணி கண் பார்வையை பாதிப்படையாமல் பாதுகாக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் இரும்பு சத்தை வந்து விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோடு இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். ஸோ அது போல ஒரு உணவு தான் பாதாம் பருப்பு. மேலும் பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியையுமே வந்து உங்களுக்கு குறைக்கும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து கண் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பை தருது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நீங்கள் தினமும் வந்து 10லேருந்து 15 அல்லது 5லேருந்து 8 பாதாம் பருப்பு அப்படி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதை ஊற வைத்தும் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்படிலாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா கண் பார்வை உங்களுக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகம் இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நீங்கள் அதிகம் எடுத்துக்கொள்ளணும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக மாறுது. இதை தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நெரும்பினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் உங்களுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான உங்களுடைய ஆபத்தை கேரட் வந்து குறைக்கும். கேரட்டை வந்து நீங்கள் சமைத்து சாப்பிடுவது தான் உங்களுக்கு ஆரோக்கியம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சையாகவும் எடுத்துக்கலாம், சேலட்டாக எடுத்துக்கலாம், ஜூஸாகலாம் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் கூடுமான வரைக்கும் அதிகபட்சமாக கேரட் வந்து சமைத்து சாப்பிடும்போது விரைவாகவே ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு மருத்துவ நன்மைகளும் விரைவாகவே கிடைக்கும். கழிவுகளும் முறையான அளவில் உங்களுக்கு வந்து வெளியேற்றப்படும். எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. கண் பார்வை கூர்மைப்படுத்தப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, folic அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் இருந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை இலை காய்கறிகளில் லூடின் இருக்கு. லூடின் ஒரு மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி. இது கண் சருமங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தடுத்து செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கிறதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே தடுக்கும். கேல்கீரை, முட்டைகோஸ், நிறைய கீரை வகைகள், ப்ரக்கோலி, சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட ஆரோக்கியமான கண் பார்வைக்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ தினமும் வந்து நம்ம பச்சை இலை காய்கறிகளை உணவுகளை சேர்த்துக்கலாம். கீரைகளை சாப்பிட்றோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் மாற்றி மாற்றி சாப்பிடணும். இப்போ இந்த வாரம் பசலைக்கீரை எடுத்துக்கிறோம்னா அடுத்த வாரம் பாலைக்கீரை, அடுத்த வாரம் மணத்தக்காளி கீரை, அடுத்த வாரம் பொன்னாங்கண்ணி கீரை, அந்த மாதிரி சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை கீரைகளை சாப்பிடணும். காய்கறி வடி சாறு, வெஜிடபிள் சூப் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் காலை மற்றும் மாலை வேளைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண் பார்வை திறனானது மேம்படுவதற்கு இந்த பச்சை இலை காய்கறிகள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்கள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் எப்போதுமே மிக நல்லதுதான். ஏன்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. அதாவது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டு தான் கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்களில் வந்து விட்டமின் இ, ஜிங்க், நியாசின் சத்து இருக்கு. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் AMD அபாயத்தை வந்து உங்களால் குறைக்க முடியும். முழு தானியங்கள் உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாக தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண் பார்வை திறனானது நமக்கு கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குறைந்தபட்சம் நீங்கள் வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இது வயதாகும் போது கூட உங்களுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் உங்களை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் எந்தெந்த மீன்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்து மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை ட்ரை ஐஸ், அதாவது அந்த உலர்கண்கள், கண்களில் வந்து வீக்கம் தென்படக்கூடிய பஃபிங் ஐஸ், இதை மாதிரிலாம் கட்டுப்படுத்துறதுக்கும் மிக முக்கியமான பங்கு வகிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 முறை மீன்களை வந்து அளவுக்கு அதிகமாக எண்ணெய் சேர்க்காம அளவாக எண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. அப்போ தான் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் கண் பார்வையை மீன்கள் உங்களுக்கு மேம்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முட்டை கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு. இதில் அடங்கி இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், சியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கண் கருவளையங்களும் எதுவும் ஏற்படாது, சுருக்கங்களும் தோள்களில் வந்து எதுவுமே உங்களுக்கு குறையாது, கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்களை சுற்றிய ஒரு தோல் அமைப்பு வந்து உங்களுக்கு அழகாகவும் தென்படும். அதுக்காக தான் நீங்கள் முட்டை எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைகளை வந்து எந்த வடிவிலும் எடுத்துக்கொள்வது ஆரோக்கியம் நினைக்கக்கூடாது. நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை சாப்பிட்றது மட்டும்தான் நமக்கு ஆரோக்கியம். அதை விட்டுட்டு நீங்கள் இந்த ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்தது பொரித்தது போன்ற பொடிமாஸ் வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பச்சை முட்டையை அப்படி சாப்பிட்றது, இந்த கலக்கி போன்ற வடிவங்கள் அப்படின்னு பல்வேறு வகைகளில் முட்டைகள் எடுத்துக்கொள்வது, இது எதுவுமே உங்களுக்கு ஆரோக்கியம் கிடையாது. ஸோ நீங்கள் தான் வந்து ஆரோக்கியமான நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். அதாவது ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு மீண்டும் வராமல் தடுக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகள், மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல், நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் மருத்துவரை அணுகணும். ஏன்னா கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்போதுமே நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் சரி பண்ணிக்கணும். அதை ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளடைவில் கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு உங்களை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கண்களுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது ஒரு பக்கம் முக்கியத்துவம் இருந்தாலும் கண்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.